Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம the boxer மங்காவோட எபிசோடு தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எதுவும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்டோரி லைன் புரியும். வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம்.
32 எபிசோடு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, போன மேட்ச்சில் ஜீன் கையால் ஹீரோ அந்த சாம்பியன் பெல்ட்டை வாங்கியிருப்பான். அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அவன் அப்படியே கையில் வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். பின்னாடி ஆடியன்ஸ் எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கானுங்க, நியூ லெஜண்ட் பிறந்துட்டாரா, இவர் தான் இப்போ லைட் வெயிட் டிவிஷனோட வேர்ல்ட் சாம்பியன் யூன்னு கத்துறானுங்க. அவங்க பாதி பேர் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க தலையில் கை வச்சு, எப்பா என்னடா ஃபைட்டு இதுன்னு. அவன் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பார்க்குறப்ப என்ன தோணுதுன்னா, ஏன் சத்தம் இவ்வளோ அதிகமாக இருக்குது? அப்படியே இன்னொரு லேடியை தான் கட்டுறாங்க. நீ என்ன திங்க் பண்ணுற? பார்த்தா காய்ஸ், நம்ம போன இதில் ஃபேஸை காட்டாமல் வச்சுருந்தாங்களே அவனே தான். அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கு, அன்பிலீவபிள். அவன் ரொம்பவே ஸ்ட்ராங்கு. அவனோட ஸ்பீடு, டெக்னிக், ஏன் அத்லட்டிக் எபிலிட்டி, அவனோட ஸ்கில் எல்லாம் ஒரு நார்மல் ஹியூமன் லெவலுக்கு இல்லை. அவன் டிஃப்ரெண்ட்டான பீயிங்காக இருக்கான். இந்த லேடியும் சொல்கிறாங்க ஒரு கண்ணால் பார்த்துக்கிட்டு, அஃப்கோர்ஸ் கே இந்த பெல்ட்டோட சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டார், அவர் இன்னும் நிறைய பெல்ட்டுக்காக வருவார், அதனால நீ ப்ரிப்பேராக இருந்துக்க. இவன் தான் உன்னோட பாக்ஸிங் கரியர்லேயே பார்த்த ஸ்ட்ராங்கஸ்டான காம்படிட்டராக இருப்பான். அதுக்கு அவன் எஸ் கோச். அப்போ தான் சொல்கிறான், காய்ஸ் இவன் தான் அந்த ஜூனியர் வெல்டர் வெயிட்டோட வேர்ல்ட் சாம்பியன் யூட்டோ. இங்கிட்ட அப்படியே ஆப்போசிட்டு, ஏய் ரியு எங்கடா, ரியு இங்கே போனான்னு ஒருத்தன் சட்டையை பிடிச்சி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கு அவன் சொல்கிறான், அவர் தான் எங்களை இங்கே நிற்க சொல்லிட்டு அவர் தனியாக பச்சரை பக்கம் போனார். ஏய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, அவரை ஏன்டா தனியாக விட்டீங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கான் சட்டையை பிடிச்சி. திரும்பி கேங்க கூப்பிட்றான், டேய் எல்லாரும் கவனிங்கடா, நம்ம எல்லாரும் பச்சரை பார்க்க போகிறோம், ஒழுங்காக ரெடி ஆகுங்கடா. அவங்க எஸ்ஆர்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. இங்கே பார்த்தா ஒரு தடியன் பல்ல கடிச்சுக்கிட்டு what the ஹெல் என்னடா நடக்குது? அப்போ தான் சொல்லுவாங்க, இவன் தான் சுமி கேங்கோட நம்பர் 2 மேன் தி பச்சர். கத்தியோட நிற்கிறான். யாரவன் பார்த்தா ஆப்போசிட்டில் தலைவன் ரியு தான் காய்ஸ். கன்னத்தில் ஒரு கோடே போட்டு விட்ருக்கான். அப்போ ரியு கேட்குறான், எனக்கு சொல்லு இப்போ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? டேய் நீ தானடா வந்த, என்கிட்ட கேட்டுக்கு இருக்கேன்னு அவன் கத்துறான். அப்படியே அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான் ரத்தம் வழியதோட. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவன் சாகுடான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆட்ட வரான். இங்கிட்ட அப்படியே வெளியே பார்த்தா அவங்க கேங்கெல்லாம் வந்துட்டானுங்க, ரியோவோட கேங்கெல்லாம். ஏய் ரியு தான் இவங்க எல்லாரையும் அடித்ததா? பார்த்தா பூரா பையனையும் சாய்ச்சி வச்சிருக்கான் ஒத்தாளா. இவனுங்கனால நம்பவே முடியலை. கதை உடச்சிட்டு சார் நீங்கள் ஓகே தானேன்னு கத்திக்கிட்டு வரானுங்க. வந்து பார்த்தா அவனுங்களுக்கு ஷாக்கு. தலைவன் அப்படியே கண்ணாடி ஓரத்தில் நிற்கிறான். பார்த்தா பச்சரையும் சரி பக்கத்தில் போட்டோன்னா பஜ்ஜி போட்டு வச்சுருக்கான் பூரா பயலையும். அப்படியே நிற்கிறான். அப்போ அவன் மைண்டில் வர்றது, நம்ம ஹீரோ பெல்ட்டில் நிற்கிற அதே சீன் காய்ஸ். அதை வந்ததும் கையை முறுக்கிக்கிட்டு இவனுக்கு கூப்பிட்றாங்க, சார் பல்ல கடிச்சிட்டு விட மாட்டேன்டான்னு. இங்கிட்டு பார்த்தா அவனுக்கு முன்னாடி ஹீரோவோட கண்ணு தான் முன்னாடி ஆகும் வந்துக்கிட்டே இருக்கு. டேமிட்னு சொல்லிட்டு அந்த பட்சரை பெஞ்சோட வச்சு மிதிச்சான். எப்பா டேபிளே நொறுங்கி போச்சு. கண்டினியூஸாக மிதிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் கோவத்தை அங்கே காட்ட முடியல, இங்கே காட்டிக்கிட்டு இருக்கான். இவனுங்க பயத்தில் சார் விட்டுருங்க. அவன் இப்போ சொல்கிறான், என்ன நான் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? இங்கே அப்படியே ஒரு கண்ணு, நம்ம ஜெயோட கண்ணு தான் காய்ஸ். அவனும் டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கான். டிவியை பார்த்துட்டு சொல்கிறான், அவன் உண்மையாக பண்ணிட்டான், அவன் இப்போ வேர்ல்ட் சாம்பியனாக இருக்கான். பட் ஏன் அவன் கண்ணில் கொஞ்சம் கூட ஹாப்பி இல்லை? ஹீரோ இப்போ கூட எமோஷன் இல்லாமல் அப்படியே இருக்கான். அவன் ஏன் பாக்ஸர் ஆகணும்னு நினச்சான் முதல்ல. பட் என்னதான் இருந்தாலும் சரி, நான் அவனுக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் பார்த்தீங்களா நீங்கள் பார்த்தீங்களான்னு பக்கத்தில் இருக்க மொட்டைக்கிட்டையும் அந்த கோச்சுக்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்கான். அந்த மொட்டை சொல்கிறான், அவன் வேர்ல்ட் சாம்பியனா? இல்லை அவன் வேர்ல்ட் சாம்பியன்னு ஷாக்கில் அப்படியே பார்க்குறான். இங்கிட்ட அவங்க கோச்சால் நம்பவே முடியல, என்னால் நம்பவே முடியல, அவன் ரியூ அடித்தது தப்பே கிடையாதுன்னு அவருக்கும் வேர்த்து ஊத்துது. இப்போ அவர் சொல்கிறாரு, இதை நினச்சினா நீ எக்ஸைட் ஆகிட்டு இருக்காத, ஏன்னா உன்னோட டெபியூட் மேட்ச் சீக்கிரம் வரப்போகுது. அதுக்கு அவன் எஸ் கோச் நான் ரெடியாக இருக்கேன். அவர் சொல்கிறாரு, உன்னோட ட்ரைனிங் பீரியட்லாம் ரொம்ப லாங்காக இருந்தது ஒரு நல்ல ரீசன் தான். சரி உன் ஃப்ரெண்டோட மேட்சை பார்க்குறத விட்டுட்டு நீ வேறு வேலையை பாரு, ஏன்னா உன்னால் அவனை என்றைக்குமே உன்னால் கேட்ச் பண்ண முடியாது. அதுக்கு அவன் சொல்கிறான், சரி அஃப்கோர்ஸ் கோச், நான் என்னோட பெட்டராக பண்ணுவேன், நான் கொஞ்சம் கொஞ்சம் என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னால் பெரிய பாக்ஸர் ஆக முடியும், காரணம் நான் என்னோட எல்லா எஃபோர்ட்டையும் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறான். அவர் என்ன ஒரு இன்னசென்ட்டான லுக். இவனை இமேஜின் பண்ணி பார்த்தா கூட பாக்ஸர் ஆவான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. எனக்கு அந்த மொட்டையை நினச்சா மட்டும்தான் பாக்ஸரை மாதிரி தெரியுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கார் ஒத்த கண்ணால். அவன் சொல்கிறான், நான் ஒரு குட் ஷோவாக கொடுப்பேன். அவன் கான்ஃபிடெண்ட்டாக பார்த்து அவர் நினைக்கிறாரு, உண்மையா அவன் இவனோட பையன்தானா? காய்ஸ் அவங்க அப்பா சொல்லியிருப்பாரு, நான் ஒரு டஃப்பான அப்பனோட பார்த்தா காற்றுல அடி வாங்கிட்டே இருப்பேன்னு. அந்த சீன் இவர்கிட்ட தான் இருப்பான் போல். அவர் சொல்கிறாரு, இவன் டெபியூட் மேட்ச் ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது, இவன் ஈஸியாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கான் போல். சரி ஓகே நீ ஸ்டார்ட் பண்ணு, இனிமே யூவோட மேட்சை பார்க்காத. அவன் கேட்குறான், ஏன் கோச் நான் பார்க்கக்கூடாது? அதுக்கு அவர் சொல்கிறாரு, இவனோட பாக்ஸிங் ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டான டைமென்ஷன்லேருந்து வந்தவனால தான் முடியும். இவனோட பாக்ஸிங் ஸ்டைலை எந்த ஒரு ஆவரேஜ் பர்சனாலையும் காப்பி பண்ணவே முடியாது. நீ இவன் மேட்சை பார்க்குறத நிப்பாட்டு, ஏன்னா இவனோட பாக்ஸிங் ஸ்டைலே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீ அதுக்கு பதிலாக யூட்டோட மேட்சை பாரு. என்னது, junior welterweight world champion யூட்டோட மேட்சா? யா that's right, யூட்டோட match தான் உனக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவனோட ஃபைட்டிங் ஸ்டைலும் உனக்கும் ஒரே மாதிரி இருக்கும், அதுதான் உனக்கு குட் ரெஃபரன்ஸாகவும் இருக்கும். அவர் சொல்கிறாரு, என்ன தான் நான் அப்படி சொன்னாலும் இவனும் சரி அவங்க அப்பாவும் சரி அவனை யூட்டோவை விட பெரிய பாக்ஸர் இவனுங்களாம் ஆக முடியும். இந்த கிட்ட பார்க்கையில் ஒரு மெழுகுவர்த்தியில் இல்லை தீ மாதிரி தான் எனக்கு தெரியும்னா, நீயும் சரி உங்கள் அப்பாவும் சரி எனக்கு எப்பயுமே ஒரு பாக்ஸரை தான் ஞாபகப்படுத்துறீங்க. என்ன சொல்கிறீங்க? நான் எப்படி அதை சொல்கிறதுன்னு தெரியல. பார்த்தா காய்ஸ் அதே எல்லோ ஹேர். ஏன்னா அவர்னால தான் இந்த ஜென்ரேஷனில் பாக்ஸிங் இந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்குது. அவர் ஒரு சூரியன் மாதிரி. எப்பா காய்ஸ் பெரிய ஆளாக இருப்பான்னு நினைக்கிறேன் காய்ஸ். இவர் மேட்சை பார்த்தே ஆகணும். அவன் அப்படியே பார்க்குறான். பட் அவர் நார்மலான பெர்சன் கிடையாது. நீ இதை விட்டுட்டு யூட்டோட மேட்சை போய் பாரு. அவன் சொல்கிறான், ஓகே ஆல்ரைட் கோச், நான் என்னோட டெபியூட் மேட்சுக்காக ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். அவரும் ஓகேன்னு சொல்கிறாரு. இப்போ தான் சொல்கிறாங்க, இந்த வேர்ல்டில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரிஸ் இருக்குது. ஜெய் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கான். ஒன்று நம்ம ப்ரோட்டோகானிஸ்ட்டை ஓவர் கம் பண்ணணுன்னு கண்டினியூவாக க்ரோ ஆகிற ஒரு ஆள் நம்ம ஜெய்யை சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ப்ரோட்டோகானிஸ்ட்டை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே டவுன்ஃபால் ஆகிட்டு இருக்க இன்னொரு ஆள் ரியூவை காட்டுறாங்க. அப்படியே ஹீரோ வந்துச்சு, இதில் எந்த பர்சன் நம்ம ப்ரோட்டோகானிஸ்டுக்கு ஃபைனல் பாஸாக வரப்போகிறான்னு பின்னாடி பார்ப்போம். ஏன்னா இங்கே இருக்க ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனி ஸ்டோரி இருக்குது, அதுவும் ரேராக. அப்படியே ஒரு சர்ச் மாதிரி காட்டுறாங்க. ஏ கிட்ஸ், இது சாப்பிட்றக்கான டைம். இவனுங்கெல்லாம் இதையே பார்த்து வாவ் கூல், ஜீன் தோத்துட்டாரா, எங்களால் நம்பவே முடியலன்னு சொல்கிறானுங்க. பார்த்தா ஹீரோவோட அதே மேட்ச். ஏ மிஸ்டர், அங்கே பாருங்க, ஜீன் தோத்துட்டாரு இந்த கேமில். காய்ஸ் அதே எல்லோ ஹேர். கிட்ஸ் நீங்கள் டிவி பார்க்குறத விடுங்க, சாப்பிட்ற டைம் ஆச்சுன்னு சொல்கிறாரு. பார்த்தா தாடி இதுமா ஒரு மாதிரி இருக்காரு. அப்போ தான் சொல்கிறாங்க, சில பேரோட ஸ்டோரி என்னதான் முடிஞ்சிருந்தாலும் அவங்களோட கரியர் இன்னும் முடியலை. அவர் திங்க் பண்ணுறாரு பெல்ட்டோடு இருக்கிறத பார்த்து. இப்போ தான் உண்மையான புரோட்டோகானிஸ்ட் அப்பியரே ஆகிறாரு. காய்ஸ் எப்போ பயங்கரமாக இருக்காரு. நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தா அதே ஆள் தான் நினைக்கிறேன் காய்ஸ். யா கரெக்ட் கரெக்ட். ஹீரோவோட சின்ன வயசில் பார்த்ததையும் இப்பவும் பார்க்குறாரு. அப்படி இருந்தவன் வேர்ல்ட் சாம்பியனே ஆகிட்டான். சிரிச்சுக்கிட்டே இங்கிட்ட அப்படியே ரூக்கியோட ஜிம்முக்கு தான் வராங்க. ஏய் கையை ரிலாக்ஸ் பண்ணுறா, இப்படி யாரான்னு ரூக்கியாக இருக்க சொல்லி கொடுத்துருக்கான். இங்கே கதவை திறந்துட்டு ஏய் எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு அதே எல்லோ ஹேரு. எப்பா இவனுங்க பார்த்தோன்னே ரூக்கிக்கும் சரி அவங்க கோச்சுக்கும் சரி கண்ணு மொழி விட்டால் வெளியே வந்திருக்கும் போல் ஷாக்கில் நிற்கிறானுங்க. நான் எனக்கு இப்போ தான் சடனாக ஒரு ஆளுக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸ் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. காய்ஸ் இது ஞாபகம் இருக்கா? ஃபஸ்ட் எபிசோடில் ஹீரோக்கு வாக்கு கொடுத்துருப்பானே, நீ பெரிய ஆளாகு உன்னோட நான் மோதுறேன்னு. அதுதான் நினைக்கிறேன் காய்ஸ். எப்பா அதே இங்கிட்டு பார்த்தா விக்ரம் கதையா. ஜெய் நான் ப்ரோ பாக்ஸர் ஆகணும், எஃபோர்ட் போட்டு ஓடிக்கிட்டே இருக்கான் அவ்வளோ ஃபஸ்ட்டாக. நான் ஒரு வழியாக உண்மையான பாக்ஸர் ஆக போகிறேன், என்னோடய டெபிட் மேட்சும் வரப்போகுது. இப்படி ஹீரோவை எதிர்க்க கண்டினியூஸாக க்ரோ ஆகிட்டுருக்க ஒரு ஆளை தான் நீ பற்றி பார்க்க போகிறோம்னு 32 எபிசோட் முடியுது.
இனி அப்படியே விதவிதமாக இறங்குவானுங்க காய்ஸ் நம்ம ஹீரோ எதிர்க்கிறதுக்கு. எப்பா தரமாக இருக்கும். மறக்காமல் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.